Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிலை பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்குறாங்க. அதுவும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முறையில் இன்றைக்கி நான் கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். ஒரு முறை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். வெளியிலே வச்சு தேவைப்படும் போது சாப்பிட்லாங்க. இட்லி தோசையோட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் ஒரு டீஸ்பூன் சேர்த்து இட்லி தோசையோட இல்லை சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி இந்த கருவேப்பிலை பொடி செய்கிறதுக்கு ஒரு 3 கப் அளவு கருவேப்பிலையை தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா உலர்த்தி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை எடுத்துக்கலாம். நல்லா அடிகனமான கடாயை எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க பொடிக்கு. அடுத்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதோட கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்த டேபிள் ஸ்பூனில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். மற்ற பொருட்களையும் நான் இந்த டேபிள் ஸ்பூனில் தான் அளந்து எடுத்திருக்கேன். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வெள்ளை உளுத்தம்பருப்புக்கு பதிலாக கருப்பு உளுத்தம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்கில் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷம் வறுத்துக்கோங்க. கலர் மாற ஆரம்பித்த பிறகு மிதமான தீயில் வச்சுட்டு இதை கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒரே மாதிரியே வறுபடாதுங்க. பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் போல் நான் இதை கலந்துகிட்டே இருந்தேன். பாருங்கள், எல்லாம் ஒரே மாதிரியே வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதோட 1 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் நான் மிளகு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி காஞ்ச மிளகாய் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க, காரத்துக்காக மிளகு மட்டும்தான் நான் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் தூள் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ந்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பல் பூண்டை லேசாக தட்டி எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கண்டிப்பாக ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா கடாய் சூட்டில் இது எல்லாமே நல்லா வறுபட்டுடுங்க. நம்ம சேர்த்துருக்க பெருங்காயம் லேசாக உப்பி வரணும், அது வரைக்கும் இதை கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பு அனலை நல்லா அதிகமாக்கிட்டிங்கன்னா எல்லாமே கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா பாருங்கள், பெருங்காயம் நல்லா உப்பி வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று போல் அழகாக வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்கில் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கலந்துகிட்டே இருங்க. இது லேசாக சுருங்க ஆரம்பித்த பிறகு ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயில் வச்சுட்டு கலந்துகிட்டே இருங்க. கலந்துகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அங்கங்கே கருவேப்பிலை வந்து சரியாக வறுபடாத மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் நான் நல்லா வறுத்துருக்கேன். பாருங்கள், எல்லாமே ஒரே ஈவனாக அழகாக வறுபட்டு வந்திருக்கு. கருவேப்பிலையோட கலரும் மாறாமல் இருக்கணுங்க. கையில் எடுத்து பார்த்திங்கன்னா லேசாக இந்த மாதிரி சலசலன்னு நல்லா நொறுங்கி வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஆல்ரெடி வறுத்து எடுத்த பொருட்களோட இதையும் ஆற வச்சுக்கலாம்.
இப்போ இதையும் நல்லா ஆற விட்டுடுங்க. இதோட 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பொடி நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ஆன்டிபயோட்டிக்காகவும் இருக்கும். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். முக்கியமாக மிக்ஸி ஜார் சுத்தமாக இருக்கணுங்க, ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். இப்போ இதை கொஞ்சம் கொரகொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. பாருங்கள், இதை நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுடுங்க. இதை அப்படியே டைரெக்டாக ஸ்டோர் பண்ணக்கூடாது, ஏன்னா மிக்சியில் அரைச்சி சூடு அப்படியே இருக்கும். அதனால் லேசாக ஆற வச்சுட்டு சுத்தமான பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியிலே வச்சு ஒரு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக நீங்கள் தினமும் ஒரு ஸ்பூன் இட்லி தோசையோட இல்லை சாதத்தோட கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. எனக்கு முடி கொட்டுற பிரச்சனை ரொம்பவே கம்மியாச்சுங்க. நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இன்றைக்கி காஞ்ச மிளகா கூட எதுவுமே சேர்க்காம இன்றைக்கி நம்ம பொடி செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.